ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை, நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
பாட்டாளி மக்கள் கட்சியின் தொகுதி தலைவர், செயலாளர், மகளிர் பொறுப்பாளர் நியமனம் செய்வதற்காக காட்பாடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இந்த ஆலோசனை கூட்டத்தை மாவட்ட செயலாளர் தலைமையில் நடத்தினோம். ஏராளமானவர்கள் தொகுதி செயலாளர், தலைவர், மகளிர் பொறுப்புக்கு விண்ணப்பித்திருக்கிறார்கள். மிகவும் ஆர்வத்தோடு உற்சாகத்தோடு பாட்டாளி மக்கள் கட்சி நீண்ட காலமாக இயக்கத்தில் பணியாற்றியவர்கள், இளைஞர்கள், குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்காலத்தில் ஆட்சி அதிகாரத்தை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு மிக ஆர்வத்தோடு இந்த பதவிக்காக விண்ணப்பித்திருக்கிறார்கள். இந்த விண்ணப்பங்களை எல்லாம் எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களும் அன்புமணி ராமதாஸ் ஆகியோரிடமும் நாங்கள் கொடுத்து தலைமை முடிவு செய்து விரைவில் இதற்கான நியமனம் என்பது கட்சியினுடைய தலைமையிலிருந்து வெளிவரும். இந்த தருணத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு வன்னியர்களுக்கான உள் ஒதுக்கீடு வழங்கும் விவகாரத்தில் இரட்டை வேடம் போடுகிறது. அதனால்தான் எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் மிக கடுமையாக கோட்டைக்கு நான் வர வேண்டும், எனக்கு வெட்கமாக இருக்கிறது என்று அவர் சொன்னார். இதுவரையில் எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை தமிழக முதலமைச்சர் நிறைவேற்ற தவறியிருக்கிறார். நாங்கள் கேட்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலிருந்து இன்று வரை இருபது விழுக்காட்டு இடஒதுக்கீட்டில் பயனடைந்த வன்னியர் மற்றும் தற்பொழுது உள்ள நூத்தி பதினைந்து சமூகங்களுடைய கல்வி வேலைவாய்ப்பில் அவர்கள் எந்த அளவிற்கு பயனடைந்திருக்கிறார்கள் என்ற தகவல்களை நாங்கள் கேட்கிறோம். ஆனால் எங்களுக்கு அந்த தகவலை வழங்க மறுத்துவிட்டு அதற்கான பணிகளை இரண்டு ஆண்டுகளாக காலம் தாழ்த்திவிட்டு தகவல் அறியும் சட்டத்தின் மூலமாக யாரோ ஒருவர் கேட்ட கேள்வியை, அவருடைய வசதிக்காக கேட்ட கேள்வியை அதை ஒரு அரசினுடைய செய்தி குறிப்பாக வெளியிட்டு அதன் மூலமாக தமிழ்நாட்டில் வன்னியர்கள் பெரும்பான்மையாக இருபது விழுக்காட்டில் பயனடைகிறார்கள் என்ற ஒரு பொய்யான மாய தோற்றத்தை ஏற்படுத்த தமிழக அரசு முயற்சித்தது. அதனால்தான் குரூப் ஒன் பதவிகளில் வன்னியர்களுடைய நிலை என்ன என்ற வெள்ளை அறிக்கையை வெளியிட வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஊடகத்தின் மூலமாக தெரிவித்தார். இன்று வரை அதற்கு அரசின் தரப்பிலிருந்து பதில் வரவில்லை. சமூக நீதி பேசக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், மாநில சுயாட்சியை பேசக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு மாநில அரசிற்கு அதிகாரம் இல்லை.
மத்திய அரசிற்கு தான் அதிகாரம் இருக்கிறது என்ற ஒரு கருத்தை இப்பொழுது அவர்கள் தெரிவித்து வருகிறார். இது எந்த அடிப்படையில் இந்த முடிவுக்கு திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழக அரசும் வந்தது என்பதை விளக்க வேண்டும். மிகப்பெரிய ஒரு கொள்கை நிலைப்பாட்டை திமுக அரசு இப்பொழுது மேற்கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தில் அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை உறுதி செய்ய மாநில அரசு உரிய தரவுகளை திரட்ட வேண்டும் என்று சொன்னபொழுது அதை நாங்கள் திரட்டி அதனுடைய அளவு என்ன என்பதை உறுதி செய்கிறோம் என்று சொன்னது திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் இன்றைக்கு மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும் என்று பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு உச்சநீதிமன்றத்தில் சொன்னால் ஒரு நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டு அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை உறுதி செய்யுமா என்ற கேள்வி இப்பொழுது எழுந்திருக்கிறது. அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டிற்கு ஆபத்து ஏற்பட்டால் அதற்கான முழு முதற் பொறுப்பையும் திராவிட முன்னேற்ற கழகம், குறிப்பாக தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சமூக நீதிக்காக போராடக்கூடியவர்களாக சொல்லக்கூடிய தலைவர்கள் ஏன் இதுவரையில் அவர்கள் கேள்வி எழுப்பவில்லை என்ற குற்றச்சாட்டை இந்த நேரத்தில் நான் வைக்கிறேன். திராவிட கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய வீரமணி அவர்கள் இது குறித்து பேசியிருக்க வேண்டும். தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் அவர் ஏன் மாநில அரசு நடத்தக்கூடாது என்று கேள்வி எழுப்பியிருக்க வேண்டும். ராகுல் காந்தி சொல்லுகிறார், மத்தியில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவோம் என்று சொல்கிறார். ராஜஸ்தான் மாநிலத்தில் பிரச்சாரத்திற்கு செல்லுகின்ற பொழுது ராஜஸ்தான் மாநிலத்தில் காங்கிரஸ் ஆட்சி அமைந்தால் சாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசு நடத்தும் என்று சொல்கிறார். அப்படி ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாடை மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தலாம் என்று சொல்லுகின்ற பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஏன் இதை சொல்ல தயங்குகிறார்? இப்பொழுது என்னுடைய கேள்வி, மத்தியில்தான் மத்திய அரசால் தான் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த முடியும், மாநிலத்திற்கு அதிகாரம் இல்லை என்ற ஆலோசனையை தமிழக அரசுக்கு வழங்கியவர் யார்? திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிக பலம் வாய்ந்த வழக்கறிஞர்கள், மூத்த வழக்கறிஞர்கள், மிகவும் ஆழமான சட்ட ஞானம் கொண்ட வழக்கறிஞர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறார்கள் என்பதை நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் அதே வேளையில் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை மத்திய அரசுக்கு தாரை வார்ப்பதை எப்படி அவர்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்? இந்த முடிவு தவறு என்று தமிழக முதலமைச்சரிடமும் திமுக தலைவரிடமும் திமுகவின் வழக்கறிஞர்கள் சொல்லியிருக்க வேண்டாமா? நீங்கள் தயவு செய்து இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆக்ட் சட்டத்தை எடுத்து பாருங்கள். பாட்னா நீதிமன்றம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது தொடர்பாக கொடுத்த தீர்ப்பை எடுத்து பாருங்கள். அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டில் உச்சநீதிமன்றம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வழங்கிய தீர்ப்பை எடுத்து பாருங்கள். வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டில் கொடுத்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை எடுத்து பாருங்கள். எந்த இடத்தில் மத்திய அரசினுடைய தகவலை கேட்ட பிறகுதான் நீங்கள் மாநிலத்தில் இடஒதுக்கீடை வழங்க முடியும் என்று சொல்ல முடியும்.
கேட்கிறார்கள், பாஜக கூட்டணியில் இருக்கிறீர்கள், நீங்கள் மத்தியிலே போய் கேளுங்கள் என்று சொல்கிறார்கள். உண்மை, நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நான் இப்பொழுது சொல்கிறேன், ஒருவேளை மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம் என்று அவர்கள் முடிவெடுத்தால் அதை மாநில அரசு ஏற்றுக்கொள்ளுமா? மத்திய அரசினுடைய நிலைப்பாடு தான் எங்களுடைய நிலைப்பாடு என்று சொல்லுவார்களா? அப்பொழுது மாநில அரசு நடத்த வேண்டிய நிலைமை ஏற்பட்டால் மத்திய அரசிற்கு தான் அந்த அதிகாரம் இருக்கிறது என்று சொன்னால் தமிழக மாநிலத்தினுடைய சமூக நீதி கொள்கை என்ன ஆவது? இதற்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் பதிலளிக்க வேண்டும். தமிழக அரசை பார்த்து இதற்கு விளக்கத்தை தமிழக அரசு வழங்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னதை போன்று மிக கடுமையான ஒரு போராட்டத்தை தமிழகம் சந்திக்கும். அதை தவிர்க்கவே முடியாது. அறுபத்தொன்பது விழுக்காட்டிற்கு ஆபத்து வருகிறது என்று சொன்னால் எத்தகைய நிலையிலும் நாங்கள் போராடுவதற்கு தயாராக இருக்கிறோம். அந்த போராட்டத்தை சந்திப்பதற்கு திமுகவும் தயாராக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.